Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, பங்குனி மாதம் பதினான்காம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு கிரியைகளுக்கு தக்க பலன் உண்டு. இன்றைய தியான வசனம் ரோமர் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலன் அளிப்பார். தியானம். பிலதெல்பியா என்னும் சபையை குறித்து ஆண்டவராகிய இயேசு கூறும்போது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியிலே குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். இதோ சீக்கிரமாய் வருகிறேன். ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக் கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு என்றும், இதில் ஜெயம் கொள்கின்றவர்கள் அடையப்போகும் பெரிதான பலனை குறித்தும் கூறியிருக்கின்றார். மேலே குறிப்பிடப்பட்ட தூதிலே, என் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக் கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு என்ற வார்த்தைகளை பாருங்கள். கொஞ்ச பலன் இருந்தும் அவர்கள் தேவனுடைய கட்டளையை கை கொண்டார்கள். அவர்களுக்கு கொஞ்ச பலன் இருந்தும் உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு என்று அவர்களை உற்சாகப்படுத்தினார். மேலும் இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது என்றும், அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்றும் கூறியிருக்கின்றார். அநியாயம் எது, அசுத்தம் எது, நீதி எது, பரிசுத்தம் எது? இவைகளை தேவனுடைய வசனத்திலுள்ள கட்டளைகளே வகையறுத்து கூறுகின்றது. எனவே ஒருவன் தேவ கட்டளைகளை பற்றி கூறும்போது அது பழையது இது புதியது என்று தர்க்கித்து கொண்டால் அவனோடு சேர்ந்து நீங்களும் உங்கள் காலத்தை விரயப்படுத்தாமல் வேத வார்த்தைகளின் கருப்பொருளை அறிந்தவர்களாக கர்த்தருடைய வேதத்தை மனமகிழ்ச்சியாகவும் அவருடைய கற்பனைகளை மறந்து போகாமலும் இருங்கள். பரலோகத்தின் கைமாறு உங்களுக்கு மிகுதியாயிருக்கும். ஜெபம் செய்வோம். கிருபையை பொழிகின்ற தேவனே, உம்முடைய கற்பனைகளை குறித்து தர்க்கித்துக் கொள்ளாமல் அவைகளை கைக்கொண்டு போதிக்கவும் பரலோக பலன்களை மிகுதியாக அடைந்து கொள்ளவும் எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் தொடக்கம் பதினான்காம் வசனம் வரை.